பெத்த அப்பனை பத்தி கவலைப்படல, உன் சித்தப்பனை பத்தி கவலைப்படல, உனக்கு உன் பொண்டாட்டி தான் பெருசாயிட்டா இல்ல?
ஐயோ ஐயோ, என்ன இல்லப்பா, நீங்க ஏன் மறுபடியும் மறுபடியும் அதையே சொல்லிட்டு இருக்கீங்க? நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டா தானே உங்களுக்கு புரியும்.
போதும்டா போதும், என் முன்னே நிக்காத, போட வெளியே, வெளியே போ. உனக்கு தெரியாத நிறைய விஷயங்கள்லாம் இருக்குடா. அதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சேன் உன் நிம்மதி போயிடும், வாழ்க்கை விபரீதமாயிரும். அதனாலதான் சொல்றேன், போய்க்கிறது, என்ன பேச வைக்காத, போ.
அப்ப அப்ப ஏன்பா இப்படி தப்பாவே பேசிட்டு இருக்கீங்க?
நான் தப்பா பேசலடா, நீ தப்பா இருக்கிற. வேணும்டா, வேணாம், இதுக்கு மேல எது பேசாத, ரத்த கொதிப்பு அதிகமாகுது. போட, நீ போ. நீ சந்தோஷமா இருக்கிறல்ல, நான் எக்கேடுகிட்டு போறேன். நீ போ, நீ சந்தோஷமா இரு. என்கிட்ட நீ பேச வேண்டாம், கோபத்துல நான் உனக்கு சாபம் கொடுக்கவும் வேண்டாம். பெத்த தகப்பன் சொல்றேன், போய் சேரு.
தப்பு பண்றீங்கப்பா, ரொம்ப பெரிய தப்பு பண்றீங்க. அவ உங்களை பத்தி என்னெல்லாம், அப்பா உங்களுக்காக தான் நான் இவ்வளவும் பண்ணேன். அப்பா அப்பா ஒரு ஃப்ராடுப்பா, அவன் உங்களை பத்தி தப்பா பேசுறீங்க அப்பா, நீங்க செத்து போயிடுவீங்கன்றதுக்கா.
வேணாம், அவனுக்கு நீ பண்ண அக்கிரமெல்லாம் போரும். என்னதுலயே நீ அவனை மறுபடியும் ஃப்ராடுன்னு சொன்ன என்ன பண்ணுவேன்னு தெரியாது. போய்க்கிறது போ.
அப்பா அவன் உங்களை பத்தி என்னெல்லாம் பேச தெரியுமா? நீங்க செத்துருவீங்கன்னு என்கிட்ட
என்ன ஏன்டா நிக்கிற? திரும்ப திரும்ப நீ என்ன சொல்ல வர? நீ நல்லவன், நட்ராஜன் கெட்டவன், அவ்வளவுதானே? போது, நிறுத்து. மேற்கொண்டு இது மாதிரி பேசாத. கோவத்துல நான் கை வாங்கிட்டா அசிங்கமா போயிரும். போ.
உங்க பெத்த மகன்னா நான் சொல்ல நீங்க நம்ப மாட்டீங்க. அந்த ஃப்ராட் அவன் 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 சொல்ல நம்புவீங்க நீங்க? உங்க சொத்துக்காக.
ஏய், வெளியே போடான்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். போடா வெளியே, போட வெளியே, பேசிக்கிட்டே இருக்காத, போட வெளியே போ.
அப்பா அப்பா அவன் நல்லவன் இல்லப்பா, உங்க சொத்துக்காக. அப்பா
உன்னை எனக்கு பார்க்கவே பிடிக்கல, போய் சேரு.
அப்பா அப்பா நான் நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்கப்பா.
வேண்டாம், போதும், நீ பேசுறதெல்லாம் போதும். எரிச்ச மூட்டாத, நான் ஏதாவது பண்ணிட போறேன். பெத்த புள்ளைய கொண்டு பாவம் எனக்கு வேணாம்டா. போ, போய் சேரு.
அப்பா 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 நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா.
அவுட்.
அப்பா நான் தப்பு பண்ணலப்பா. அப்பா ப்ளீஸ்ப்பா. அப்பா அப்பா நான் தப்பு பண்ணலப்பா, நான் உன் பையன்ப்பா. அப்பா நான் என்ன சொல்றது ஒரு வாட்டி கேளுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. அப்பா அப்பா ப்ளீஸ்ப்பா. அப்பா ப்ளீஸ்ப்பா. அப்பா அப்பா என்ன பேச விடுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. நான் ஒரு தப்பு பண்ணல, உங்களுக்காக தான், உங்களுக்காக தான்.
சார் என்ன சார் திடீர்னு இப்படி விடாம சிரிச்சிட்டே இருக்கீங்க? பயமா இருக்கு சார். போதும், நிறுத்துங்க ப்ளீஸ்.
இல்லை சார், என்னால் சிரிப்பு அடக்கவே முடியல. அவங்க ரெண்டு பேரும் சிரிப்பாக சிரிச்சதை பார்த்தா நான் எங்கேருந்து சார் சிரிக்காமல் இருக்கிறது? ஐயோ, it was a deadly sight sir. இந்த இஞ்சி தின்ன குரங்குன்னு கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல? இந்த இஞ்சி தின்ன குரங்கு, தனக்கு தானே ஆப்பு வச்சுக்கிட்ட குரங்கு, இந்த ரெண்டு குரங்கோட மூஞ்சி எப்படி இருக்குன்றத நான் அந்த ரெண்டு குரங்குங்க மூஞ்சில தான் பார்த்தேன். ஐயோ, வீட்டில் அத்தனை பேரும் செருப்பால் அடிக்காத குறை.
கண்ட கண்ட வார்த்தையில கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டு திட்டு திட்டுன்னு திட்டி தீர்த்துட்டாங்க. அவங்க ரெண்டு பேர் மூஞ்சியும் போன போக்க பார்த்துருக்கணுமே நீங்க. ஐயோ, அது மாதிரி ஒரு பியூட்டிஃபுல் சீன் என் லைஃப்ல நான் பார்த்ததே கிடையாது. Super sir.
பிரமாதம் சார், பட்டையை கிளப்பிட்டீங்களே.
ஆனா ஒன்று சார், இதுக்காக நான் உங்களுக்கும் தேவிக்கும் thanks சொல்றேனோ இல்லையோ, சந்தோஷுக்கு நான் thanks சொல்லியே ஆகணும். Thank you Santhosh.
என்ன சார் சொல்றீங்க?
பின்ன அவன் எனக்கு எதிராக ஒரு பிளான் பண்ண போகத்தானே நான் அந்த பிளான்லேருந்து மிஸ்டர் கிளீனாக வெளியே வந்திருக்கிறேன். இங்கே பாருங்க சார், நான் ஆக்சுவலாக தீ குளிச்சு வந்திருக்கிறேன். தங்கம் மாதிரி, புடம் போட்ட தங்கம் மாதிரி தக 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 தகன்னு வெளியே வந்து மின்னிட்டு இருக்கிறேன் சார். I'm shining now. நீங்க சொல்லுங்களேன், இப்போ அவன் மட்டும் ஸ்ரீ ஸ்ரீலதான்னு கேரக்டர் கொண்டு வந்து என் மேலே ஒரு குற்றத்தை சுமத்தினதால வீட்டில் இருக்கிற எல்லாரும் என் மேலே சந்தேகப்பட்டாங்க. இப்போ அந்த சந்தேகம் பொய்ன்னு ப்ரூவ் ஆனோடனே இப்போ எல்லாரும் என்ன தூக்கி வச்சு கொண்டாடுறாங்கல்ல. அவன் பண்ணதெல்லாம் ஃப்ராடுன்றது தெரிஞ்சு போச்சு இல்லை. உண்மையாக சொல்கிறேன் சார், நான் என் வீட்டில் ஒவ்வொருத்தர் காலையும் வெக்கத்தை விட்டு விழுந்து கதறி அழுது கெஞ்சினா கூட நான் இந்த தப்பு பண்ணலன்னு யாருமே நம்பிருக்கவே மாட்டாங்க சார். இப்போ அவன் அந்த ஸ்ரீலதான்ற கேரக்டரை கொண்டு வந்து என் மேலே குற்றம் சொன்னதால தானே எனக்கு வந்து இந்த ஒரு நல்ல இமேஜ் கிடைச்சிருக்கு. இல்லைன்னா கடைசி வரைக்கும் என் வீட்டில் என்னை வந்து ஒரு குடிகாரனாக தான் சார் பார்த்துருப்பாங்க. இப்போ பாருங்க, என் ஃபேமிலி பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் வந்து தியாகி, அவன் வந்து துரோகி. எப்படி நம்ம கேம் சொல்லுங்க
சார்? உங்களை யாராலும் நெருங்க கூட முடியாது சார்.
அதான் சார், அதான் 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 அந்த நடராஜன் சந்தோஷ் என்னெல்லாம் டைலாக் பேசுனா, என்ன மாதிரி மாடுலேஷன்லாம் பேசுனா, உன் டேர்ன் முடிஞ்சு போச்சு, என் டேர்ன் ஆரம்பிச்சிடுச்சு, your days are counted அப்படின்னு அல்ல அவன் கடைசியில் கவுண்ட் டவுனு கூட டைம் இல்லாம நான் இப்படி சொடுக்கு போடுறதுக்குள்ளே வெளியே போய் சேர்ந்துட்டானா இல்லையா, அவன் போயிட்டான்ல. ஆனால் ஒன்று சார், போகிறது போனா, ஆனால் போகிறதுக்குள்ளே என் பிரச்சனை எல்லாத்தையும் டோட்டலாக சால்வ் பண்ணிட்டு போயிட்டேன் சார்.
சார் உங்களை பத்தி இன்னும் எனக்கு முழுசா புரியல சார். என்னமோ கேம் ஆடுறீங்க. ஒரு விஷயத்தை எப்படி சொன்னா சக்சஸ் ஆகும், யாரு வந்து சொன்னா சக்சஸ் ஆகும்னு சொல்லி சொல்லி அடிக்கிறீங்களா சார்?
அதான் sir, that's the beauty of Natarajan's brain. சும்மா நம்மளை தெருவில் நிற்க வச்சிட்டானேன்ட்டு லோ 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 லோன்னு அழுது புலம்புறதோ இல்லை சண்டைக்கு போகிறதெல்லாம் waste. Accept the reality. Okay, அந்த நேரத்தில் தெருவுக்கு வந்துட்டோமா போவோம், பிச்சை எடுக்கணுமா பிச்சை எடுப்போம், பராரி மாதிரி அலையணுமா அலைவோம். ஆனால் நமக்குன்னு கரெக்டாக ஒரு டைம் வரும்போது மரண அடி அடிக்கணும் சார். ஓங்கி ஒரு அடி, எழுந்துக்கவே கூடாது. தான் நான் பண்ணேன்.
பாருங்க, தேவி அவங்க பக்கம் அவங்க பக்கம் ரொம்ப பெருமையாக பேசிட்டாங்க. கடைசியில் அவளை வச்சு அவங்கள திருப்பி வச்சிட்டான்ல. எப்படி இருந்தது அந்த அடி? ஆ
<laughs> அதான் சார் உங்க மேட்டர்ல பியூட்டியே. இதுல தேவி மேடத்தை தான் பேசக்கணும் எப்படி தோணுச்சு?
ஆயிட்டு சார், அந்த வீட்டில் எல்லாருமே முட்டாள்கள் சார். அதில் பாரதி மட்டும்தான் விதி விலக்கு. சரி, அவளை விட்டுருங்க. தேவி என்ன மாதிரி முட்டாள் தெரியுமாவோ? சென்டிமெண்டல் ஃபூல் அவோ.
ம்
அவ கோவம் வந்தால் ஒரேடியாக கோவத்தில் இருப்பா, பாசம் வந்ததுன்னா ஒரேடியாக பாச மழை பொழிவா, வெறுப்பு வந்ததுன்னா எப்பவும் வெறுப்புலேயே இருப்பா. ஸோ எப்போ கரெக்டாக அவகிட்ட கோபமாக பேசி காரியத்தை சாதிக்கணும், எப்போ பாசமாக பேசி காரியத்தில் ஜெயிக்கணும், இதெல்லாம் எனக்கு வந்து கை வந்த கலை சார். எப்படின்னா, இப்போது யானை இருக்குல்ல, யானை, அவ்வளோ பெரிய யானையை தெருவில் அலைய விட்டு பிச்சை எடுக்க வைக்கிறான்ல, ஏன் அவ்வளோ பெரிய யானையை பூனைக்குட்டி மாதிரி ஸ்டூலில் உட்காந்து வைக்கிறாங்கல்ல, அது என்ன தேவைப்படுது? அங்குசம் இல்லை, அங்குசம். அதான் தேவியை பொறுத்த வரைக்கும் அந்த அங்குசம் என்கிட்ட இருக்கு சார். அதை வச்சு நான் அவளை ஈஸியாக எப்படி வேணால் எனக்கு ஏற்ற மாதிரி அவளை வந்து நான் பண்ண வச்சிருவேன். ஈஸி எனக்கு.
சார், உங்களை பகச்சிக்கவே முடியாது போல இருக்க.
ம், பகைச்சிக்க கூடாது, என்னை யாரும் பகைச்சிக்க கூடாது ஆயிட்டு சார். சந்தோஷம் இருந்தாலும் யாராக இருந்தாலும் பகைச்சிக்கிட்டா அவளை வாழ விடவே மாட்டேன், அழிச்சிருவேன்.
<laughs> Super sir. தங்கச்சி வச்சு அண்ணங்கண்ண குத்துனது நீங்க ஒருத்தர் தான் சார் இருப்பீங்க.
ஆயிட்டு சார், அது ரொம்ப சாதாரண விஷயம் சார். ஏன்னா அந்த ரெண்டு குரங்குங்களையும் நான் தானே வளர்த்தேன். இந்த குச்சி எடுத்து ஆடுறாராமா ஆடுறாராமா ஆடுறாராமான்னு குச்சியை எங்கே தட்டினா எந்த குரங்கு எப்படி டான்ஸ் ஆடுன்றது எனக்கு நல்லா தெரியுமே. அதனால தான் தேவியை வச்சே முடுக்கி விட்டு என்னுடைய பிரச்சனையை நான் சால்வ் பண்ணிட்டேன். தேவி, சந்தோஷ் இவங்கெல்லாம் ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப சாதாரண ஆயிட்டு சார். இந்த பாரதி இருக்கா பாருங்க, பாரதி அவ ரொம்ப டேஞ்சர் சார். அவ ரொம்ப ரொம்ப நல்லவோ, உத்தமி. அவ கெட்டவோன்னு எங்கள் வீட்டில் வந்து யாராவது சொன்னாங்கன்னு வச்சுங்களேன், என் வீட்டில் நானே கூட நம்ப மாட்டேன். ஆனால் இந்த விஷயத்தில் அவ கூட மாட்டினா பார்த்தீங்களா, அதுதான் என் அதிர்ஷ்டம்.
<laughs> அது அதிர்ஷ்டமே இல்லை சார், எல்லாம் உங்க கிரிமினல் மூளை சார்.
ம், thank you.
சரி, எப்படி சார் இப்படிலாம் யோசிக்கிறீங்க?
யோசிக்காமல் இருக்கிறதுக்கு நான் என்ன மூளையே இல்லாத மரமண்டையை வச்சிருக்கிறேன் உங்களை மாதிரி? பிறவிலேருந்தே எனக்கு கிரிமினல் பிரெயின் சார். பாருங்க, இப்போ டக்கு டக்குன்னு சந்தோஷ் நமக்கு எல்லா ரூட்டும் போட்டு கொடுத்தானா, அந்த ரூட்டில் நான் அழகாக ட்ராவல் பண்ணி எனக்கு வேண்டிய காரியத்தை சாதிச்சிட்டேன். சி, ஃபார் your information, ஆரம்பத்துலேருந்தே இந்த தேவிக்கும் பாரதிக்கும் நடுவில் ஒரு டக் ஆஃப் வார் இருந்தது. அது இந்த நேரத்தில் நான் கரெக்டாக யூஸ் பண்ணி பாரதியை கோத்து விட்டேன்னா கரெக்டாக எனக்கு ஃபேவரபுளாக ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
ஸோ பாரதி மேலேயும் பழி போட முடிஞ்சுது, சந்தோஷம் காலி பண்ண முடிஞ்சுது. ஒரே கல்லில் ரெண்டு மாங்கா. ஆனால் ஒரு விஷயம் சார், இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மட்டும் நான் கரெக்டாக யூஸ் பண்ணாமல் போயிருந்தேன்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்க பார்வையில் நான் வந்து பாரதியை வந்து ஒரு எனிமையாக ஆக்கியிருக்கவே முடியாது. ஸோ இதுக்கெல்லாம் எனக்கு கரெக்டாக ரூட்டு போட்டு கொடுத்த சந்தோஷுக்கு தான் நான் எப்போவுமே நன்றியோடு இருக்கணும். Thanks சொல்லணும் sir. Thank you Santhosh.
Sir Nataraj sir, தண்ணி அடிக்கிற நேரத்தில் யார் சார் நம்ம கதவை தட்டுறாங்க?
குற்றம் உள்ள நெஞ்சு குறுகுறுக்கும் இல்லையா, அந்த மாதிரி குற்றம் பண்ண ஒருத்தருடைய நெஞ்சு குறுகுறுத்துருது. அதான் இங்கே வந்திருக்கான். ஏன்னா இந்த நேரத்தில் அவன் தான் கரெக்டாக வரணும். அவன் வரவைத்தான் நான் வழிமேல் விழி வைத்து ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்.
யார் சார் அது?
<laughs> பார்க்க போறீங்க தானே, பாருங்க இப்போ. டேய் நாயுடு, முட்டாள் நாயுடு, உள்ளவரா. குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பாரே.
சார் நடராஜன் சார், என்ன மன்னிச்சிருங்க சார்.
அங்க புடி, அங்க புடி. ஆ ஆ ஆ
சத்தியமா சொல்றேன் சார், எனக்கு எதுவுமே தெரியாது சார். என் பொண்டாட்டி தான் சார் இதெல்லாம் பண்ணியிருக்கா. ஆமா சார், அவ என்ன பழி வாங்கணும், உங்களை பழி வாங்கணும் தான் சார் இதெல்லாம் பண்ணியிருக்கா.
ஆ ஆ ஆ தூ, வெக்கமா இல்லை உனக்கு?
ப்ளீஸ் சார், என்ன நம்புங்க சார். ஆ
காலை பிடிச்சிருக்கிற, ஏந்திரா.
இல்ல சார், நீங்க என்ன மன்னிச்சிட்டேன்னு சொன்னாதான் சார் காலை விடுவேன்.
டேய் மன்னிச்சிட்டேன், ஏந்திரா. வயசுல பெரியவங்க சின்னவங்க காலெல்லாம் பிடிக்கக்கூடாதுடா. வேற நாயுடு, நீ எல்லாம் இதெல்லாம் எனக்கு சொல்லணுமா? நீ தப்பு பண்ண மாட்டடா, நீ தப்பு பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும். நீ எந்த தப்பும் பண்ண மாட்ட. அப்படி தப்பு பண்ணா கூட உன் பொண்டாட்டி தான் அந்த தப்பு பண்ணிருப்பா.
சார், இப்போ நாயுடு தப்பு பண்ணான்னு சொல்றீங்களா, இல்லை தப்பே பண்ணலன்னு சொல்றீங்களா, இல்லை தப்பு பண்ணியிருந்தாலும் தப்பு இல்லைன்னு சொல்ல வந்தீங்களா?
எனக்கு ஒன்றுமே புரியலையே சார்.
ஆயிட்டு சார், நாயுடு எனக்கு துரோகம் பண்ணியிருந்தா அது என்ன அர்த்தம்?
என்ன சார் அர்த்தம்?
அப்படி கேளுங்க சொல்கிறேன் என்ன அர்த்தம்னு. நாயுடு எனக்கு துரோகம் பண்ணியிருந்தா அதுக்கும் நான் தானே காரணம். புரியல உங்களுக்கு? இப்போது ஒரு தப்பான ஆளை தேர்ந்தெடுத்து நான் பக்கத்தில் வச்சிருக்கிறேன்னா அதுக்கு நான் தானே காரணம். ஒரு தப்பான ஆளை தேர்ந்தெடுத்த தப்பு எந்த தானே?
ஆமாம் சார், நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்க சார்.
ஐயோ நாயுடு வாயா, ஜோதியில் கலந்துக்கையா, உட்கார்.
இல்லை வேண்டாம்.
அட உட்காரியா, என்ன உட்காரு, சொல்கிற பேச்சு கேளு. ஆ பாத்தீங்களா, காலை வாரி விடுறதுக்குன்னு எங்கே உட்கார்றான் பாருங்க. சார் ஆயிட்டு சார், அவனுக்கு ஒரு பெக்கு போட்டு கொடுங்க சார். என்ன சார்?
கிளாஸ் இல்லையே சார்.
ஐயா எச்சி கிளாஸ்லேயே குடிப்பான் சார் அவன், எல்லாம் குடிப்பான் அவன். சும்மா ஊற்றுங்க சார், கொடுங்க அவனுக்கு, கொடுங்க.
நாடே போதுமாயா?
ஆ ஆ போதும் சார்.
தண்ணி மிக்ஸ் பண்ணுங்க, இல்லைன்னா உளருவான் அவன். நீ வேற,
சார் தண்ணி வேண்டாம் சார்.
ஆ, ராவாடிக்கு போறியா?
ஆ தண்ணி வேண்டாம். ஆமாம் சார்.
நான் சொல்ல எச்சா குடிக்கிறான் அவன்.
ஆ
குடி குடி குடி
குடி குடி.
சார்.
ஆ
ரொம்ப பயந்து பயந்து குடிக்கிறான் சார்.
கேடி அவன், எனக்கு தெரியாது அவனை பற்றி. என்ன
ஒன்றும் இல்லை சார்.
இன்னொரு பெக்கு போடணுமா?
சார் இந்த மேட்டரில் நான் உங்களுக்கு உபத்திரமா இருந்துட்டேன் சார். என் பொண்டாட்டி சார்பில் மறுபடியும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சார்.
அட விடு நாயுடு, ஒரு விதத்தில் பார்த்தா உன் பொண்டாட்டி எனக்கு பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கா. ஏன்னா இந்த ஸ்ரீலதா மேட்டரில் அவள் யார் எங்கேருந்து வந்தான்றத உன் பொண்டாட்டி மூலமாக இல்லாமல் வேற எப்படியாவது வந்தால் வச்சுக்கோ, சோர்ஸை கண்டுபிடிச்சி நாம் இந்த விஷயத்தில் ஜெயிக்கிறதுக்கே நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். உன் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சவன்றதால மேட்டர் ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு, அவ்வளோதான்.
இதுக்கப்புறம் என்ன சார், இனிமே எந்த பிரச்சனையும் இல்லாம சொத்தை கைப்பற்றுறதுக்கு ஏதாவது பிளான் பண்ணலாம்ல?
பாருங்க முட்டாள, எந்த பிரச்சனையும் இல்லையா? என்ன பிரச்சனை இல்லை? இப்போது பாரதிக்கு நம்ம வந்து கெட்ட பேர் தான் வாங்கி கொடுத்துருக்குறோம். பட் ஸ்டில் அவன் அந்த வீட்டுக்குள்ளே தான் இருக்கா, அதை மைண்டில் வச்சுக்கோ. அவள் அந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது எப்படி தெரியுமா? டைம் பாமா நம்ம மடியிலேயே கட்டிக்கிட்டு அலையிற மாதிரி தான். எப்போ வேணா டொப்புன்னு வச்சிருவோம் நாம். இங்கே பாரு, நாம் வந்து அவளை வந்து வின் பண்ணிட்டோன்ற சந்தோஷத்தில் ஏடா கூடமா ஏதாவது செஞ்சோன்னா கொஞ்சம் கண்ணை சந்தா கூட போதும், அவள் டப்புன்னு மேலே வந்து நம்மளை அப்படியே கீழே அமுக்கிடுவா. அவ்வளோ புத்திசாலியாவோ.
அப்போ நாம் என்ன பண்ணணும்? அவள் கொஞ்சம் வீக்காக இருக்கும்போது மேலே மேலே டார்ச்சர் கொடுத்து அவளை துவம்சம் பண்ணும். துண்டை காணும் துணியை காணும், ஏன்டா அந்த வீட்டுக்கு வந்தோன்னு அவளே பதறி பயந்து அடிச்சுக்கிட்டு அந்த வீட்டை விட்டு ஓட வைக்க போகிறேன். அதுதான் என்னுடைய அடுத்த கட்ட பிளான்.
நீங்க செஞ்சிருவீங்க சார். இவ்வளோ தூரம் செஞ்ச நீங்க இதை மட்டும் செய்யாம விட்டுருவீங்களா என்ன சார்? அதை எப்படி சார் செய்ய போறீங்க? என்கிட்ட மட்டும் சொல்லுங்க சார்.
தெரியணுமா உனக்கு நான் எப்படி செய்ய போகிறேன்னு தெரியணுமா? நான் அது உங்ககிட்ட சொல்லி, நீ அதை உன் தெலுங்கு பையங்கள்கிட்ட சொல்லி, அது தெலுங்குல கண்ட கண்ட வார்த்தையில் என்னை திட்டுறதுக்கா ஓங்கி ஒரு அற விட்றேனா?
ஆ.
டேய், நான் வந்து சாதாரண பிளானாக போட போகிறேன். இது வந்து பயங்கர த்ரில்லிங் ட்ராமாவாக இருக்கும். இது எப்படி பாரதி மேலே பழிய போடுறதுக்கு நான் அந்த இமோஷ்னல் ஃபுல் தேவியை யூஸ் பண்ணேனோ அது மாதிரி இப்போ பாரதியை வீட்டை விட்டு வெளியே தள்ளுறதுக்கு அதை விட பயங்கரமான இமோஷ்னல் ஃபூலை யூஸ் பண்ண போகிறேன். அவர்தான் பாரதியை வீட்டை விட்டு வெளியே அனுப்ப போகிறார்.
சார், யார சார் யூஸ் பண்ண போறீங்க? உங்க ஒய்ஃபையா?
சிச்சி சிச்சி சி யோ, அந்த முட்டாளையா? அவெல்லாம் அதுக்கெல்லாம் வேலைக்கே ஆக மாட்டாடா.
ஆ.
இந்த வேலையை செய்யறதுக்கு எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு அருமையான முட்டாள் எங்கள் வீட்டில் இருக்கிறான். அவன் யார் தெரியுமா? அவன் அவன்தான் சந்தோஷையும் பாரதியும் வீட்டை விட்டு கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளி கதவை ஸ்ட்ராங்காக தாவல் போட்டு போட்டு போகிறான். You want to know his name? You also? உங்களுக்கும் தெரியணுமா? ஓகே, சொல்கிறேன். அவர் தான் the most brilliant dynamic gentleman decent man, மகாகணம் பொருந்திய தொழிலதிபர், என் அண்ணன், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முட்டாள் சிதம்பரம்.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.